கடந்த ஆண்டு இறந்த ஹிந்து ராஜா அந்த சிறு குழந்தை, 6 வயது குழந்தையோடைய காணொளி சமீபகால ஒரு வார காலமாக உலகம் முழுவதும் பரவி கொண்டிருக்கிறது. 355 என்பது அன்பானவர்களே, ஒரு வாகனம் போயிட்டு இருக்கு. இந்த வாகனத்துக்குள்ள 6 பேர் கொண்ட குடும்பம் இருக்கிறது. 6 வயது குழந்தை அது உள்ள உட்கார்ந்து இருக்குது. இஸ்ரேல் அந்த ராணுவ பொறுக்கிகள் அந்த டாங்கிகளை வைத்து அந்த காரை நோக்கி சுடுகின்றான். பயணித்த 5 பேரும் இறந்துடுறாங்க. அந்த குழந்தை மட்டும் குண்டடிப்பட்டு உயிருக்காக கெஞ்சு கொண்டிருக்கிறது. கெஞ்சு கொண்டுட்டு இருக்கும் போது ஹெல்ப்லைன் நம்பருக்கு அவங்க அம்மா போன்ல இருந்ததுல எடுத்து பேசும்பொழுது எதிர்முனையில ஒரு பெண் பேசுறா பதறி. இந்த பெண்ணு சொல்றா, அந்த குழந்தை கதறுது, என்னை சுட்டுட்டாங்க, எங்க அம்மா அப்பா எல்லாம் செத்துட்டாங்க, நான் தனியா கார்ல இருக்கிறேன், என்னை எப்படியாச்சும் காப்பாத்துங்க என்னும் போது அதை புரிந்து கொண்ட அந்த தொலைபேசியில் ஹெல்ப்லைன் நம்பர்ல இருக்கக்கூடியவங்க பெண்ணை ஆசுவாசப்படுத்துறாங்க. மகளே, நீ பத்திரமாக இரு, நீ குரான் படித்திருக்கிறியா? அந்த பிள்ளை சொல்லுது, ஆம், நான் குரானை படித்திருக்கிறேன். இவங்க குரானை பிறகு சொல்றாங்க, ஒப்பிக்கிறாங்க, கடவுள் உன்னை காப்பாற்றுவார் என்று சொல்கிறார்கள். அந்த குழந்தை அழுகுரலிலே அதை மீண்டும் ஒப்பித்து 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 கொண்டிருக்கிறது. ஒரு கட்டத்தில் அது பேசி முடித்த பிறகு அந்த தொலைபேசியில் இருக்கிறவங்க சொல்றாங்க, குட் கேர்ள், நீ நலமா இருப்ப, தைரியமா இருப்பேன்னு சொல்லும் போது அந்த குழந்தை கூக்குரல் இடுகிறது, ஐயோ ஐயோ அப்படின்னு கத்தும் போது என்ன அந்த அம்மா கேட்கும் பொழுது, எதிர்த்தாப்புல டாங்கிகள் வந்து விட்டது, எதிர்த்தாப்புல டாங்கிகளும் இஸ்ரேல் ராணுவர்களும் வீரர்களும் அங்க இருக்கிறாங்க, என்ன செய்வது தெரியலன்னும் போது கேட்கிறாங்க, எவ்வளவு தொலைவில் இருப்பன்னும் போது 10 அடியில தான் இருக்கிறாங்க, 20 அடியில தான் இருக்கிறாங்க போது, அன்பு மகளே பயப்படாது என்று சொல்லி முடிப்பதற்குள்ள அன்பானவர்களே, பிஞ்சு குழந்தை ஹிந்த் ராஜப் மீது 355 தோட்டாக்கள் அந்த உயிரை பிரித்தது. ஒரு சிறு குழந்தை இங்கிருந்து மேலேருந்து இப்படி தள்ளி விட்டாலே இறந்துரும். அந்த குழந்தை உயிருக்கு போராடி இருந்த சூழலில் ஏகாதிபத்திய வல்லாதிக்க பொறுக்கி நாடுகள் அந்த குழந்தையுடைய உயிரை 355 தோட்டாக்கள் சாய்த்து ஒரு உயிரை கொன்னு இருக்கிறாங்கன்னா இந்த உலகம் எங்கு சென்று கொண்டிருக்கிறது?
இலட்சியத்தால் ஒன்றுபட்டு உறுதி பூண்ட மக்களே வரலாற்றை படைப்பார்கள்.